வணக்கம், நான் உங்கள் கார்த்திகேயன் பேசுகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே உங்கள் அனைவருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு மெடிடேஷன் technic, அதாவது stress ஐ ரிலீஃப் பண்ணுறதுக்கான ஒரு மெடிடேஷன் technic. இந்த மெடிடேஷனை நான் டெரைவ் பண்ணியிருக்கேன். இதை உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்த விபாசனா மெடிடேஷன் அருளிய கோயங்கா மாஸ்டர் அவர்களுக்கும், அந்த தகவலை எனக்கு சொன்ன என்னுடைய பிரதர் இன் லா மிஸ்டர் சரவணன் அவர்களுக்கும் நன்றி. அதாவது நாம் எல்லாம் வந்து ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை கேள்விப்பட்டிருப்போம். இந்த ஓம் நமச்சிவாய ஓம் அப்படிங்கிற மந்திரம் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும் எல்லாருக்கும். இது வந்து மனதை வந்து அடக்கிறதுக்கு பயன்படுது. அதாவது நம்ம கோவமாக டென்ஷனாக இருந்தால் நூற்றி எட்டு தடவை ஓம் நமச்சிவாய ஓம் மந்திரம் சொன்னோம் அப்படின்னா அப்படியே காம் ஆயிடுவோம். ஸோ இதை வச்சு தான் இந்த மெடிடேஷன் நான் வந்து சொல்ல போகிறேன். அடுத்து மாஸ்டர் கோயங்கா எதுக்கு சொன்னேன் அப்படின்னா, இந்த மெடிடேஷனை வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பகுதிகளை நினச்சி பண்ண போகிறோம். அதாவது நெற்றி பகுதியை நினைக்கிறோம் அப்படின்னா நெற்றி பகுதியை நினச்சிக்கிட்டு ஓம் நமச்சிவாய ஓம் அப்படிங்கிறத ஒரு ரெண்டு தடவை நம்ம சொல்லணும். இந்த மாதிரி நம்ம உடம்புல உள்ள பகுதிகளை நான் ஒரு எழுபத்தேழு பகுதிகளை வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது கை விரல்கள் பத்து, புருவங்கள் ரெண்டு, மூக்கின் துவாரங்கள் ரெண்டு, உதடுகள் இரண்டு, இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி எழுபத்தேழு பகுதிகளை வந்து நான் கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உச்சந்தலையிலேருந்து ஆரம்பித்தோன்னு வச்சுக்கோங்களேன். உச்சந்தலையை நினைக்கும் போது ரெண்டு தடவை ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய ஓம்னு ஸ்லோவாக, எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்லோவாக சொல்ல முடிஞ்சாலும் ஓகே, அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து அங்கே ரெண்டு தடவை சொல்லி முடிச்சதுக்கடுத்து ஒரு பிரேக், சின்ன பிரேக், அதாவது அடுத்த பகுதி எதுன்னு நம்ம மைண்டு போகிறதுக்கு. அடுத்து நெற்றி, அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இதே மாதிரி ரெண்டு தடவை ஓம் நமச்சிவாய ஓம் மந்திரம் சொல்லணும். இப்படியே இந்த எழுபத்தேழு இடங்களுக்கும் நம்ம ஒவ்வொரு இடத்துக்கும் ரெண்டு தடவை ஓம் நமச்சிவாய ஓம் மந்திரம் சொல்லும் போது முடிவு இருக்கும்போது, அதாவது எல்லாம் முடியும் போது நமக்கு குறைஞ்சது பத்து நிமிஷம் முடிஞ்சிருக்கும். அதே சமயத்தில் இதோட அதிகமாக கூட சில பேர் சில பேருக்கு ஆகலாம். இந்த பத்து நிமிஷத்தில் நம்ம மைண்டை வந்து அவ்வளோ காம் டவுன் ஆயிரும். நீங்கள் உங்களுக்கு உடம்புல உள்ள பகுதிகளை எவ்வளவு அப்படிங்கிறத நீங்கள் கணக்கீடு பண்ணுறதுக்கு உங்கள் கையில் விட்டுடுறேன். இதை செய்கிறதுக்கு ஒரு சேரில் வந்து நீங்கள் சாஞ்சு உட்காந்துக்கோங்க. முத வந்து லிஸ்ட் டவுன் பண்ணுங்கள் உங்கள் மைண்டுக்குள்ளேயே உங்கள் உடம்புல உள்ள பகுதிகள் எதுக்கெல்லாம் நீங்கள் ஓம் நமச்சிவாய ஓம் சொல்ல போகிறோம் அப்படிங்கிறத லிஸ்ட் டவுன் பண்ணி வச்சுட்டு உச்சந்தலையிலேருந்து ஆரம்பிங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் ரெண்டு தடவை ரெண்டு தடவை ஸ்லோவாக நல்லா காமாக சொல்லுங்கள். இந்த டெக்னிக்கை நம்ம டென்ஷனாக இருக்கும்போது, கோவமாக இருக்கும்போது, ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷனாக இருக்கும்போது, அந்த சமயத்துலலாம் வந்து இந்த டெக்னிக்கை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம மைண்டு ரொம்ப காம் டவுன் ஆயிரும். அதுக்கடுத்து நல்ல முடிவுகளை எடுக்க முடியும். ஒவ்வொருத்தருக்கும் இந்த டைம் வந்து ரொம்ப வேரி ஆகலாம். பட் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.